அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, பைரவ தம்பன கண்வத்தை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது பைரவ தம்பன கண்வம்னா என்ன அப்படின்னா, எதிரிகள் மேலே பிரயோகம் செய்யக்கூடிய தாந்திரீக பிரயோக வித்தை இது, சரிங்களா? அதாவது உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா, எதிரியை ஒன்றுமே இல்லாமல் நடுத்தருக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு தாந்திரீக பிரயோக முறை தான் இது, சரிங்களா? இந்த தாந்திரீக பிரயோகத்தை எக்காரணத்துக்கு கொண்டு நம்ம என்ன செஞ்சிடக்கூடாதுன்னா, தப்பே செய்யாத நபர்கள் மேலேயோ அப்பாவிகள் மேலேயோ பிரயோகம் வந்து செஞ்சிடக்கூடாது. ஏன் வந்து நான் திருப்பி திருப்பி அழுத்தமாக இந்த இந்த வார்த்தை தப்பே செய்யாத எதிரி நபர்கள் மேலேயோ அப்பாவிகள் மேலேயோ பிரயோகம் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறேன்னா, அதற்கு காரணம் என்னன்னா, இந்த முறையை ஒரு தடவை எதிரிகள் மேலே நம்ம பிரயோகம் செஞ்சுட்டோம் அப்படின்னா அதில் இருந்து அவங்க மீண்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம், சரிங்களா? அவ்வளவு சீக்கிரம் வந்து எளிதில் வந்து அவங்களால இதுலேருந்து மீண்டு வர முடியாது, சரிங்களா? அவ்வளவு ஸ்ட்ராங்கான முறையும் கூட, சக்தி வாய்ந்த முறையும் கூட, சரிங்களா? அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய சுயநலத்துக்காக தப்பே செய்யாத எதிரிகள், தப்பே செய்யாத நபர்கள் மேலேயோ அப்பாவிகள் மேலேயோ இந்த விஷயத்தை வந்து பிரயோகம் செஞ்சீங்க அப்படின்னா, உங்களால் அவங்க கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய பாவம் வந்து உங்களையும் சரி உங்களுடைய வம்சத்தையும் சரி, நீங்கள் எத்தனை பிறவி பிறப்புகள் எடுத்தாலும் அதனுடைய பாவம் வந்து விடாது, சரிங்களா? அதனால தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் உங்களுக்கு ஒருத்தவங்க வந்து துன்பம் கொடுக்குறாங்க, உங்களை வாழவே விட மாட்டேன்னு சொல்கிறாங்க எதிரிகள், நான் இங்கிட்டு போனாலும் என்னை வாழ விட மாட்டேன்னு சொல்கிறாங்க, அவர்னால் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எங்களை உயிர் வாழவே விட மாட்டேன்னு சொல்கிறாங்க, நாங்கள் இருக்கிறத விட செத்து போயிடலாம் அப்படின்னு நினை நினப்பு வருது, அவங்க அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து வேதனைகள் கொடுக்குறாங்க, எங்கள் மேலே இந்த மாதிரி எதிரிகள் இப்போ செய்வன இந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்ணுறாங்க அப்படின்னா, மனசு வைக்காமல் நீங்கள் இந்த விஷயத்தை அவங்க மேலே இப்போ நீங்கள் பிரயோகம் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஏன்னா அவங்க வந்து உங்களுக்கு துன்பம் கொடுக்குறாங்க, சரிங்களா? அதனால் நீங்கள் தைரியமாக இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணலாம், சரிங்களா? இது இதுக்கு வந்து எந்த விதமான பாவம் இந்த விஷயங்கள் கிடையாது, சரிங்களா? அதாவது இந்த முறையை எப்படி பண்ணுறது அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த முறையை பண்ணுறதுக்கு என்னென்ன பொருள் தேவைப்படும் அப்படின்னா, சுத்தமான நாட்டு மாட்டு பசு விபூதி வாங்கி வச்சுக்கோங்க. எங்கே இந்த நா சுத்தமான நாட்டு மாட்டு பசு விபூதி கிடைக்குதோ அது கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மண் கலையம். சரிங்களா? ஒரு சிறிய அளவிலான மண் கலையம் வாங்கி வச்சுக்கோங்க. ரொம்ப பெருசாக மண் குடம் மாதிரி வாங்கிடாதீங்க. சிறிய அளவிலான மண் கலையம் ஒன்று வச்சு வாங்கி வச்சுக்கோங்க. எந்த பிள்ளியுமே இல்லாத சுத்தமான ஒரு எலுமிச்சம்பழம், நல்லா ஒரு உருண்டையாக எந்த ஒரு பிள்ளையுமே இல்லாமல், சரிங்களா, ஒரு எலுமிச்சம்பழம் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆதாள எண்ணெய். இந்த ஆதாள எண்ணெய்னா நாட்டு மருந்து கடையில் போய், தமிழ் மருந்து கடையில், நாட்டு மருந்து கடையில் போய் இந்த ஆதாள எண்ணெய் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த ஆதாள எண்ணெய் கொடுப்பாங்க. அதையும் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்கன்னா வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு மண் அகல் விளக்கு ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த பொருளெல்லாம் என்ன செஞ்சிருங்கன்னா இந்த பூஜை பண்ணுறதுக்கு முன்கூட்டியாகவே தயார் பண்ணி வச்சுக்குங்க. அடுத்தபடியாக இந்த பூஜையை நம்ம எந்த நாளில் பண்ணலாம் அப்படின்னு வச்சுக்கோங்க. வளர்பிறை வரக்கூடிய புதன்கிழமை அன்னைக்குன்னு பண்ணலாம். இல்லை அப்படின்னா பூராடம் நட்சத்திரம் வரும் பாருங்க, அன்னைக்குன்னு இந்த பூஜையை பண்ணலாம். இல்லைன்னா அமாவாசை நாளில் பண்ணலாம். சரிங்களா? இந்த நாட்களையும் ஒரு நாள் என் எந்த நாளில் இந்த பூஜை பண்ண போகிறீங்களோ அந்த நாளை என்ன செஞ்சுக்கோங்கன்னா தேர்ந்தெடுத்து வச்சுக்கோங்க. இந்த பூஜையை இரவு நேரத்தில் மட்டும்தான் பண்ணணும். சரிங்களா? இரவு ஒரு பத்து மணிக்கு மேலே இந்த பூஜையை பண்ணுங்க. சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பூஜையை உங்களுடைய பூஜை அறையிலேயே பண்ணலாம். எந்த விதமான பாதிப்பும் எந்த விதமான பின்விளைவும் கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பூஜையை தென்கிழக்கு உங்கள் பூஜை அறையில் நீங்கள் என்ன செஞ்சுங்கன்னா, நீங்கள் தென்கிழக்கு திசையை பார்த்த மாதிரி நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்கன்னா உக்காந்துக்குங்க. உக்காந்துக்கிட்டு உங்கள் முன்னாடி ஒரு செப்பு தாம்பாள தட்டில் சுத்தமான நாட்டு மாட்டு பசு விபூதி இருக்க பாருங்க. அந்த நாட்டு மாட்டு பசு விபூதியை அந்த தாம்பாளத்தில் கொட்டி பரப்பி சமப்படுத்தி உங்கள் முன்னாடி என்ன செஞ்சுக்குங்கன்னா வச்சுக்குங்க. சரிங்களா? உங்கள் முன்னாடி வச்சுக்கிட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய எந்திரத்தை நீங்கள் என்ன செய்றீங்கன்னா அதை ஒரு குச்சினால், பத்தி குச்சினால் அந்த தாம்பாளத்தட்டில் பரப்பி வச்சுருக்கீங்கல்ல விபூதி, அந்த விபூதியில் அந்த பத்தி குச்சியினால் அந்த நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய எந்திரத்தை என்ன செஞ்சுக்குங்கன்னா வரைஞ்சிருங்க. சரிங்களா? எந்திரத்தை நீங்கள் வரைஞ்சிக்கிட்டு அடுத்தபடியாக நீங்கள் என்ன செய்யணும்னா, நீங்கள் ஏற்கனவே தயார் பண்ணி வச்சுருக்கீங்களே எலுமிச்சம்பழம், ரெடி பண்ணி வச்சுருக்கீங்களே எலுமிச்சம்பழம், அந்த எலுமிச்சம்பழத்தை கையில் எடுத்துக்கிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தில் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய சரிங்களா? நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய ம சி வ ய ந அப்படிங்கிற அந்த பஞ்சாட்சரத்தை என்ன செஞ்சிடணும்னா, அதை எலுமிச்சம்பழத்தில் கருப்பு கலர் ஸ்கெட்சால் இல்லைன்னா மார்க்கரால் அதை என்ன செஞ்சுங்கன்னா அந்த எலுமிச்சம்பழத்தில் எழுதிக்கணும். சரிங்களா? எலுமிச்சம்பழத்தில் எழுதிக்கிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை சந்தனம் குங்குமம் இதெல்லாம் வச்சு பொட்டு வச்சு அந்த எலுமிச்சம்பழத்தை ஓரமாக எடுத்து வச்சுருங்க. அடுத்து உங்கள் முன்னாடி தட்டில் எந்திரத்தை எழுதி விபூதியில் எந்திரம் எழுதி வச்சுருக்கீங்க பாருங்க. அந்த எந்திரத்துடைய ம மையப்பகுதியில் அகல் விளக்கில் அந்த ஆதாள எண்ணெய் ஊற்றி பஞ்சுத்தறி போட்டு என்ன செஞ்சிருங்கன்னா தீபம் ஏற்றி வச்சிருங்க. தீபம் ஏற்றி வச்சுக்கிட்டு மனசார சிவபெருமானையும் விநாயகப் பெருமானையும் பார்வதி தேவியையும் மனசில் நல் பைரவரையும் மனசில் நல்லா நினச்சிக்கிட்டு நீங்கள் என்ன சொல்லணும், நான் ஸ்க்ரீனில் கொடுக்கக்கூடிய மந்திரத்தை அந்த எலுமிச்சம்பழம் ஏற்கனவே எழுதி வச்சுருக்கீங்க, தயார் பண்ணி வச்சுருக்கீங்களா எலுமிச்சம், அந்த எலுமிச்சம்பழத்தை உங்களுடைய வலது கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் நான் ஸ்க்ரீனில் கொடுக்கக்கூடிய மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு உரு, நல்லா கவனமாக கேட்டுக்க, ஆயிரத்தெட்டு உரு கொடுத்த கொடுத்து முடிக்கணும். மந்திரம் கொடுத்து முடிக்கணும். இப்படி மந்திரம் கொடுத்து முடித்த பிறகு நீங்கள் ஏற்கனவே வாங்கி வச்சுருக்கீங்கள அந்த மண் குடுவை, சரிங்களா? அந்த மண் குடுவையை எடுத்துக்குங்க. அந்த த தாம்பாளத்தட்டில் வரைஞ்சிருக்கீங்க பாருங்கள் அந்த எந்திரம், அதில் உள்ள விபூதி எல்லாத்தையுமே என்ன செஞ்சிருங்கன்னா அந்த மண் குடுவையில் போட்டுருங்க. நீங்கள் மந்திரம் உரு கொடுத்த அந்த எலுமிச்சம்பழத்தையும் உள்ளே போட்டுருங்க. சரிங்களா? உள்ளே போட்டுருங்க. உள்ளே போட்டுட்டு அப்படியே என்ன செய்றீங்கன்னா ஒரு கருப்பு துணியை எடுத்து அந்த மண் குடுவையை என்ன செஞ்சுங்கன்னா அந்த வாயில் பகுதியை ஒரு க கருப்பு நூலால் என்ன கயறால் நூலாலேயோ என்ன செஞ்சிருங்கன்னா அந்த க குடுவையை கட்டிடுங்க. கட்டிட்டு இந்த மண் குடுவையை எதிரிகளுடைய வீட்டு வாசல்ல யாரும் பார்க்காதவாறு, சரிங்களா? யாரும் பார்க்காதவாறுனா இரவுக்கு மேலே தான். அப்போ அதனால எதுக்கு இது வந்து யாரும் பார்க்காதவாறு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, தெரியாமல் எதிரியோடைய வீட்டு வாசல்ல போட்டு உடச்சிட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிட்டீங்க அப்படின்னா அன்னையிலேருந்து அந்த எதிரியாகப்பட்டவன் என்ன செய்வான்னா அந்த வீட்டில் அவனால் இருக்கவே முடியாது. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே பிரச்சனை, தெய்வம் குலதெய்வம் உள்ளே போகாது, குலதெய்வம் பூரா வெளியே போயிடும். சரிங்களா? இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை அவனுக்கு வர ஆரம்பிக்கும். அவனும் போய் மாந்திரீக மாந்திரீகராக போய் சரி பண்ணணும்னு நினைச்சாலும் அவனால் அதை சரி பண்ணவே முடியாது. இது எந்த குறியிலையுமே எடுத்து சொல்ல முடியாது. இந்த பிரச்சனை தான் இருக்குங்கிறத அவனால் கண்டறிய முடியாது. யார் வச்சாங்க யார் பண்ணுனாங்கிறத கூட அவனால் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இது சக்தி வாய்ந்ததாக இருக்கும். சரிங்களா? அதனால் ரொம் உங்கள் எதிரிகளால் பாதிப்படையக்கூடிய நபர்கள் வந்து இந்த பிரயோக முறையை பண்ணி எ எதிரிகள் மேலே பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக எதிரி என்ன செய்வான்னா உங்கள் பக்கடே வரமாட்டான். சரிங்களா? ஏன்னா அவன் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கே அவனுக்கு நேரம் இருக்காது. அப்படிங்கும்போது உங்களை வந்து பிரச்சனை கொடுக்கறதுக்கு அவன் உங்களை தீண்ட மாட்டான். சரிங்களா? இதை வந்து ஒருத்தன் வீட்டை விட்டு காலி பண்ணணும், அந்த வீட்டில் இருக்கிறோட எல்லாத்தையுமே வெளியே காலி பண்ணணும் அப்படிங்கிறவங்க அப்படிங்கிறவங்களுக்கு கூட இந்த விஷயத்தை அந்த வீட்டுக்கு அந்த வீட்டில் வாசலில் போட்டு உடைச்சோம்னாலும் வீட்டில் விட்டு எல்லாருமே வெளியே போயிடுவாங்க. அந்த வீடு வந்து அந்த வீட்டில் யாருமே இருக்க முடியாது. சரிங்களா? அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த முறை. இந்த பிரயோக முறையை பார்த்தீங்கன்னா நிறைய முறைக்கு நம்ம பயன்படுத்தலாம். இதுக்கு தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த முறையை பயன்படுத்தி புத்திசாலித்தனம் இருந்துச்சு அப்படின்னா இந்த முறையை பயன்படுத்தி நிறைய வகைகளுக்கு இதை பயன்படுத்தலாம். சரிங்களா? அதனால் ஒரு தடவை எதிரிகள் மேலே இதை பிரயோகம் பண்ணியாச்சு அப்படின்னா அவனை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே முடங்கி போயிடும். முதல் செல்வம் இருக்காது, அவன் சேர்த்து வச்சிருக்கக்கூடிய பொருளாதாரம் எல்லாமே விரயமாகி அவன் நடுத்தருக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். நோய் நொடிகள்னால் அவன் பாதிப்படைய செய்வான். அவனால் நிம்மதியாகவே அந்த குடும்பத்தில் இருக்க முடியாது. அந்த வீட்டில் போய் அவன் படுத்தாவே தூக்கம் வராது. அது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் அவனுக்கு வர ஆரம்பிக்கும். அவனுடைய குலதெய்வம் அவனை விட்டு விலங்கும். அவன் கும்பிடக்கூடிய அனைத்து தெய்வமே அவனை விட்டு விலக ஆரம்பிக்கும். சரிங்களா? இதை வந்து ஒரு தடவை எதிரி எதிரிகள் மேலே நம்ம பிரயோகம் செஞ்சிட்டோம்னா வாழ்நாள் முழுக்க அவன் வந்து கஷ்டப்படுவான். சரிங்களா? அவனுக்கு நேரம் நல்லா இருந்துச்சு, அவன் ஏதோ ஒரு புண்ணியம் செஞ்சுருக்கான் அப்படின்னா அது ஒரு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வேணால் அவன் வந்து காப்பாற்றப்படலாம். அது நேரம் நல்லா இருந்தால் மட்டும்தான். சரிங்களா? அதனால் அது வரைக்கும் அவன் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பான். சரிங்களா? அதனால் இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.